மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய சிந்தனையாக மூன்றாவது தந்திரத்திலே ஒரு பாடலை எடுத்துக்கொள்கிறோம். கற்பனையற்று கனல் வழியே சென்று சிற்பனையெல்லாம் சிருஷ்டித்த பேரொளி பொற்பினை நாடி புனர்மதியோடு உற்று தற்பரமாக தகும் தன் சமாதியே என்பதுதான் அந்த பாடல். கற்பனையற்று கனல் வழியே சென்று சிற்பனை எல்லாம் சிருஷ்டித்த பேரொளி. இறைவனை மனதால் நினைக்கிறோம். அப்ப இறைவனை மனதால் நினைக்கிறோம் அப்படின்னாலே கற்பனை செய்யறோம்னு அர்த்தம். ஒன்றை பார்க்காத ஒரு பொருளை நாம் நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் கற்பனை. பறந்து போறது மாதிரி ஒரு நினைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு கற்பனை தான். கனவுல நான் வந்து பல கனவுகள் வருது, அது நாம் கற்பனையாக நினைத்ததெல்லாம் கனவாக வருது. கற்பனை அற்று கனல் வழியே செல்லுதல் என்பது ஒரு மார்க்கம். இறைவனை உலகத்துல எல்லா மதங்களும் கடவுளை நினைக்கிறது. கிட்டத்தட்ட எல்லா மதமுமே கடவுளை ம மனத்தளவில் தான் நினைக்கிறார்கள். அப்ப மனத்தளவில் நினைக்கும் பொழுது மனத்தளவில் எதை பார்க்காத ஒன்றை நாம் நினைக்கிறோம், அந்த பொருளை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னாலே கற்பனை தான். இங்கே திருமூலர் ரொம்ப ஆழமான ஒரு செய்தியை இங்க பதிவு பண்றார். இப்ப கற்பனையாக நாம் ஒன்றை நினைக்கிறோம் அல்லது ஒரு சிலை நாம் வழிபாடு செய்கிறோம். நினைத்தலின் மூலமாக இறைவனை இறைவனை நோக்கி பயணம் செய்தல் என்பது ஆரம்பத்துல வந்து மனிதர்கள் வந்து கற்பனையில் தான் தொடங்க வேண்டும். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன். அது கற்பனையா இருந்தாலும் சரி கற்சிலையா இருந்தாலும் சரி உன்னை நான் மறக்க மாட்டேன். ஆனா ஒரு நிலையில இறை வழிபாடு என்பது கற்பனை கடந்து இறைவனை நினைக்கிற ஒரு நிலைப்பாடு இங்க இருக்கிறது. எப்படி அப்படின்னா, கற்பனை மூலமாக நாம் நினைக்கும் பொழுது அதுல எல்லாருடைய கற்பனையும் வெற்றி அடையும்னு சொல்லிட முடியாது. எல்லாரும் இறைவனை கற்பனையா நினைக்கிறாங்க. ஆனா எல்லாருடைய கற்ப அதை கற்பனையாக நினைத்து மெய்யுணர்தலை அடைந்தவர்கள் இருக்கிறார்களானா இருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எல்லாருக்கும் அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அது சொல்ல முடியாது. ஆனா இது திருமூலர் என்ன சொல்றாரு, பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நீ இன்பம் தானே. பனை மரத்துல பனம்பழத்து மேல ஒரு கழுகு உட்கார்ந்துருக்கு. அது பனம்பழத்தையே நினைத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த பனம்பழத்தை சாப்பிட்ட பலனை அது அடையுமா என்றைக்காவது? பனையுள் இருந்த பருந்தது போல.
நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம் தானே. அங்க நினையாதவர் அப்படின்னு சொல்றது அதை அனுபவிக்கிறவங்களை தான் சொல்றாரு. அந்த பனம்பழத்தை சாப்பிடாம, ஆனா பனம்பழம் வேணும் பனம்பழம் வேணும்னு அந்த கழுகு நினைச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த கழுகுக்கு பனம்பழத்தை சாப்பிட்ட பலன் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. இப்ப நாம் ஏன் கற்பனை மூலமாக தான் நாம் இறைவனை, இறைவனுடைய மந்திரத்தை நீங்க சொல்லுகிறீர்கள், இறைவனை நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கற்பனை பண்றீங்க. இந்த கற்பனை எதுல போய் முடியணும் அப்படின்னா கற்பனையற்ற நிலையில கொண்டு போய் முடிக்கணும். ஆனா யாரும் அது மாதிரி முடிக்கிறது இல்லை. கற்பனையிலேயே வாழ்நாள் முழுக்க அதை கடந்து அதை அந்த கற்பனை வாழ்க்கையிலேயே பயணம் செய்கிறார்கள். அப்ப கற்பனை அற்று அப்படின்னா, கற்பனை அற்று அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் போடுறாரு திருமூலர் அப்படின்னாலே எல்லாருக்கும் கற்பனையா தான் தொடங்குறாங்க அப்படின்னு அர்த்தம். கற்பனை இல்லாமல் அப்படின்னா எல்லாம் நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால கற்பனை அற்றுங்கிற ஒரு வார்த்தையை போடுறாரு. இதே வார்த்தையே சேக்கிழார் ஒரு இடத்துல கற்பனை கடந்த சோதி அப்படின்னு ஒரு கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தில் மேல்யாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புற நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. கற்பனை கடந்து நான் நினைச்சுக்கிட்டே இருக்கிற கடவுளாகவே எனக்கு இல்லை, கற்பனை கடந்த சோதி எனக்குள்ள இருக்கிற ஜோதியை நான் வழிபாடு செய்கிறேன். இப்ப கற்பனையிலேயே தொடங்கி கோவில் வழிபாடு இது எல்லாமே கற்பனை தான். எல்லாமே இது கற்பனை. இதை நீங்க கடந்து அடுத்த நிலைக்கு நீங்க போகணும். கற்பனையை கடந்து நீங்க போகவே போகத்தான் வேணும் எல்லாருமே. ஆக கற்பனையிலே நினைக்கிறவர்களையும் இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு நெருக்கம் வந்து விடுமா அப்படின்னா நிச்சயமாக வந்து அது மூலமாக வந்து பனையுள் இருந்த பறந்தது போலதான் அப்படின்னு. அப்ப இறைவனை வந்து முதல்ல நினைக்கிறோம், அந்த அந்த கற்பனையை கடந்து அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னா மனம், அந்த மனம் தானே நினைக்குது. அப்ப மனம் நினைக்கிறது கடந்து மனம் கடந்த நிலையில அப்ப கற்பனை அது ஒரு எல்லை, ஒரு கற்பனையே பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் இறைவனை பத்தி. இங்க போது ஒரு நிலையில என்ன ஆகும், அந்த கற்பனை ஒரு எல்லை மீறி போகும்போது மனம் இறந்த நிலைக்கு நம்ம போவோம். மனம் இறந்த நிலைக்கு போகும் பொழுதுதான் நமக்குள்ள அந்த இறைவன் கனலாக வருகிறார். நமக்குள்ள ஒரு கனல் ஒண்ணு, வித்தியாசமான கனல் ஒண்ணு புருவ மத்தியில வருது. இந்த பாருங்க, இவர் சொன்ன கருத்தும் கற்பனையற்று கனல் வழியே சென்றுன்னு சொல்றாரு. இதே சேக்கிழார் என்ன சொல்றாரு, கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீதி அருமறை சிரத்தில் மேல்யாம் சிற்பர வியோமமாகும். அந்த சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புற நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அந்த கனல் அந்த பொற்பூர நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி. இதே வார்த்தை இதே திருமூலர் தான் இதே இதே பாடலுக்கு அதை இணையா சொல்றாரு.
அப்ப எல்லா அருளாளர்களுடைய அனுபவமும் எல்லாருமே வெறும் கற்பனையிலேயே நீங்க நினைக்கிறது மாதிரி வாழ்நாள் முழுக்க இறைவனை கற்பனையிலேயே வை வைத்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் இல்லை. அவ்வளவு பெரிய சேக்கிழார், அவ்வளவு பெரிய அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதையை எழுதுறாரு. ஆனாலும் அவருடைய இறைவன் எப்படி இருக்கிறாரு, இறைவன் என்னுடைய உச்சந்தலையில் கனலாக பதித்ததை நான் வழிபாடு செய்கிறேன்னு அவரே சொல்றாரு. அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய yogi யா இருந்திருக்காரு. ஆக வாழ்க்கையில இறைவனை நினைத்தல் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே ஒரே மாதிரிதான், எல்லாம் எல்லாம் நீங்க நாங்களும் இறைவனை நினைக்கிறோம், நீங்களும் இறைவனை நினைக்கிறீங்க அப்படின்னு புத்தாம் பொதுவுல சொல்லிட முடியாது. நீங்க நினைத்தது என்பது வேறு, நாங்கள் நினைக்கிறது என்பது வேறு. நாங்கள் நினைக்கவில்லை, க கனல் வழியே செல்லுகிறோம். நீங்கள் இறைவனை கற்பனை வழியிலே செய்கிறார். அப்ப கற்பனை வழி என்பது ஒன்று, கனல் வழி என்பது ஒன்று. அப்ப கற்பனை வழி அப்படிங்கிறது கற்பனையிலே வாழ்நாள் முழுக்க வந்து இப்ப ஆண்டாள் அந்த நாராயணனை அந்த கற்பனையிலேயே வந்து ஆண்டாள் வந்து நாராயணனை திருமணம் செஞ்சது மாதிரியே அந்த அம்மா வந்து கற்பனை பண்ணிட்டே இருக்கும். அது ஒரு வித, அது ஒரு அதீத ஒரு பிரேமை பக்தி அப்படிம்பாங்க, ஒரு அதீத பிரேமை அப்படிம்பாங்க. அந்த அதீத பிரேமைக்கு ஒரு ஒரு பலன் கிடைத்திருக்கிறது என்பதுதான் வரலாறு. ஆனா இறைவனை கற்பனையற்று கனல் வழியே செல்லும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது இந்த பாடல். அதான் நீங்க கவனிக்க வேண்டிய ஒன்று. கற்பனையற்று கனல் வழியே செல்லும் பொழுது என்ன நடக்குது? சிற்பனை எல்லாம் சிருஷ்டித்த பேர் ஒளி, அந்த பேரொளி பிளம்பாக நான் உள்ளே அந்த அந்த கனலுக்கு அடுத்தபடியாக அந்த பேர் ஒளி பிளம்பு உண்டாகுது. ஒளி பிளம்பு வந்து அதன் பிறகு என்ன ஆகும்? பொற்பினை நாடி புனர் மதியோடு உற்று. முதல்ல கனல் வரும், கனல் வந்தது ஒரு பாடு பேரொளி வரும். பேரொளி வந்ததுக்கு பிறகு எவ்வளவு இறை அனுபவத்தை ஒன்றொன்று ஒன்று ஒன்றன் பின் ஒன்று சரியாக அடுக்கி வைப்பார்கள். இவர் எப்படி அடுக்கி வைக்கிறாரோ அதே மாதிரிதான் சேக்கிழார் அடுக்கி வைக்கிறார். ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான் சொல்லுவாங்க அந்த அனுபவம். அப்ப பேரொளி பிளம்பாக உள்ள அந்த கனல் உண்டாக்குகிறது. அந்த உண்டாக்கியதற்கு பிறகு பொற்பினை நாடி, பொற்பினா பொன்னொழி, பொன்னார் மேனியனே அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஐந்து விதமான நிறம் தெரியும், அதுல பொன் நிறம் தெரியும். அப்ப அந்த பொன் நிறம் தெரிந்ததற்கு பிறகு புனர்மதியோடு உற்று, அங்கதான் ஒரு பெரிய ஒரு அற்புதம். அடுத்த நிலை அனுபவங்கிறது. அடுத்த நிலை அனுபவங்கிறது என்ன அப்படின்னா, அந்த சந்திர மண்டலம்ங்கிறது உருவாகும். சந்திர மண்டலங்கிறது என்னன்னா, சந்திரன் நாடிங்கிறது வேற, சந்திர மண்டலங்கிறது வேற. அந்த சூரிய நாடி சந்திர மண்டல சந்திர நாடிக்குள்ள நுழைஞ்சிச்சு அப்படின்னா புனர் புனர்னா இணைதல், புனர்மதியோடு உற்று. அப்ப புனர்மதியோடு மதியோடு அந்த அந்த கனல் அப்படின்னு வச்சுக்கலாம், அந்த சூரிய நாடி அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த சந்திரனோடு இந்த கனல் போய் இணையும் பொழுது முதல்ல கனல் வருது, அதுக்கு பிற்பாடு ஒளி வருது, அப்புறம் பொன்னொழி வருது. பொன்னொழி வந்ததுக்கு பிற்பாடு இந்த கனல் மதியோடு புணரும் பொழுது தற்பரம் ஆக தகும் தன் சமாதியே. தகும் தன் சமாதி என்பது அந்த அந்த சிவ கனல் நம்மளோடு இரண்டர பிணைந்து இணைந்து விடும், பிணைந்து இணைந்து விடும். அப்படி இணைந்து விட்டால் அதன் பிறகு என்ன நடக்கிறது? வினையால் வந்த உடல் அப்படிங்கிறது, நம்ம உடம்புங்கிறது வினையால் வந்த உடம்பு, உடம்பு வல்வினை, வல்வினையே. அப்ப இந்த உடம்பு வந்து வினை போகமே, அத வினை தேகமே ஒரு தேகம் கண்டாய் அப்படிம்பாங்க. அப்ப அந்த வினை வினை இருந்தாதான் மனித பிறவிங்கிறது உருவாகுது. அப்ப அந்த வினைங்கிறது அழிஞ்சு போகுது. சிவம் அந்த அந்த கனல் உருவாகி, அந்த பொன்னொழி உருவாகி, அது சந்திரனோடு இணைந்து அதன் பிறகு தகும் தன் சமாதிங்கிற ஒரு இரண்டரை சிவத்துக்கும் நமக்கு வேறுபாடு இல்லாத ஒரு நிலைப்பாடு வருது. அது பிறகு வந்ததுக்கு பிற்பாடு என்ன நடக்கும் அப்படின்னா, அப்புறம் வந்து ஒரு வினை நம்ம வாழ்க்கையில தலையிட்டு அது ஜெயிக்க முடியாது. ஆனா அது எப்படின்னா வந்து இந்த கயிறு, ஒரு கயிறு இருக்குன்னு வைங்க, தேங்காய் நார் கயிறு, அது நல்லா நெருப்புல வெந்து போயிடுச்சுன்னா கயிறு மாதிரியே இருக்கும். ஆனா அதை எடுத்து சாம்பலாகி அப்படியே கயிறு மாதிரியே இருக்கும், ஆனா எடுத்து கட்ட முடியாது. அந்த மாதிரி வினை வந்து தலையிடும், ஆனா வினை ஜெயிக்க முடியாது. நம்ம இதுல கேரளாவுல ஒரு இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு இது பேரழிவு ஏற்பட்டுச்சு, பல பேர் இறந்துட்டாங்க. அப்ப ஏன் இப்படி எல்லாம் ஒரு இறப்பு வருது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னா வினை. ஆன்மீக ரீதியாக அது சொல்லும்போது அது ஒரு வினை, வினை பயன், அதுதான் அர்த்தம். இப்படி ஒரு பாண்டமான ஒரு மரணத்துக்கு உள்ளாக வேண்டும் அப்படிங்கிறது வினை பயன்.
இப்ப அந்த மாதிரி வினைப்பயனை துடைத்துக் கொள்கிறவர்கள், அதனாலதான் அங்கங்கே அங்காங்கே வந்து ஞானிகளும் மகான்களும் ஆங்காங்கே இருந்தாங்கன்னா, வினை பயனை துடைத்தவர்கள் இருந்தாங்கன்னா அப்படின்னா, ஒரு திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இது வருது, அந்த ஊரே அழிஞ்சு போகுது அப்படின்னாக்க, அப்ப யாராவது அங்க ஒருத்தராவது ஒரு பெரிய மகான் அந்த வினை பயனை சுத்தமா தொடச்சவங்க இருந்தாங்கன்னா அவ்வளவு பெரிய பேரழிவுங்கிறது ஏற்படாது. இந்தியா ஒரு ஞான பூமி. அதாவது உலகத்துல மூன்று மடங்கு தண்ணி இருக்கு, ஒரு பங்கு தான் வந்து உலகமே இருக்கு. திடீர்னு ஒரு பெரிய சுனாமி கடலுக்குள்ள ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த உலகத்தெல்லாம் அள்ளிட்டு போயிடும் எல்லாமே. அப்ப ஏன் இந்த உலகம்லாம் அழியாம இருக்கு அப்படின்னா, இது போன்ற இறைவனை நாத்திகர்கள் பார்க்கிற பார்வை என்பது வேறு. அவர்கள் வந்து இந்த கற்பனையில எல்லாரும் நினைக்கிறாங்களே, நீங்க எல்லாம் கற்பனை, நீங்க முட்டாள்தனமா நினைக்கிறீங்க, அதனால எந்த பிரயோசனமும் இல்லை. அவங்க வந்து இந்த கற்பனையா நினைக்க நினைத்தல் இறைவனை நினைக்கிறவங்களதான் அவங்க குற்றம் சொல்ல முடியுமே தவிர, கனல் வழியே செல்கிற யோகிகளை அவர்களை வந்து கனல் நிதர்சனமாக வருகிறது, அதன் பேரில் தான் வந்து தபங்கிறது நடக்குது. அதை வந்து குறை சொல்லவே முடியாது. வாழ்க்கையில வந்து நாம வந்து ஆங்காங்கே பல இந்த வினை பயனை துடைத்தவர்கள் நிறைய இருந்தாதான் அந்த பூமி வந்து எந்த ஒரு அசம்பாவியமும் நடக்காம அப்படி இருக்கும். எல்லாரும் நிறைய பாவங்களை செஞ்சு வினைகளை செஞ்சுக்கிட்டு வினைகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இயற்கை இது மாதிரிதான் ஒரு பேரழிவுகளை கொடுத்து அபாண்டமான மனிதனுக்கு நிலையாமையை உணர்த்திக்கிட்டே இருக்கும். பாரு, வாழ்க்கைங்கிறது நிலையாம போன எத்தனை காரையோ விலை உயர்ந்த காரெல்லாம் அடிச்சு இழுத்துட்டு போகுது, நிலைச்சரிவு ஏற்பட்டு. அந்த முத நாள் வந்து அவன் நினைச்சே பார்த்துருக்க மாட்டான் வாழ்க்கை எப்படி எப்படி, அது எத்தனை பேருடைய வாழ்க்கையில எவ்வளவோ கற்பனைகள் இருந்திருக்கும். எல்லாரையும் அடிச்சு ஒன்னா கொண்டுட்டு போகுது, ஒண்ணுமே இல்லை வாழ்க்கையில. அப்ப இது இது இதெல்லாம் வந்து நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் வினைகளை துடைத்தவர்கள் நிறைய இருக்கணும். ஆனா அது என்னன்னா இயற்கைக்கு விரோதமாக அது வந்து அந்த மாதிரி இறைவனை நேசிப்பவர்கள் கன கனல் வழியே செல்லுகிற யோகிகள் ரொம்ப அருகிட்டு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் ஒதுங்கிட்டாங்க. அது வந்து மக்கள் சந்தடிக்குள்ளேயே வராம அவங்க வந்து அப்படியே ஒன்று இருவர் ஒருவர் இருவர் இருந்தாலும் அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியாம அது வந்து ஒதுங்கி கொள்கிறார். அப்ப இங்கதான் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு அடைந்தாதான் வினைகள் இல்லாமல் வினைகளை வினைகள் வந்து தலையிட முடியாது.
அப்ப இது போன்ற ஒரு பே இயற்கை பேரழிவு ஏற்பட்டால் இவங்க நிலையெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுக்கு ஒண்ணும் நடக்கவே நடக்காது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அபாண்டமான மரணம் வருவது எல்லாமே வினை பயன்தான். காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நடக்கு, காரணம் இல்லாம எந்த காரியமும் நடக்கல. ஆனா சில காரியத்துக்கு மனிதனால் காரணங்கள் கண்டுபிடிக்க முடியல, அவ்வளவுதான். காரணம் இல்லாம எந்த காரியமும் இல்லை. அந்த இதுல நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஒரு பே பேரழிவு ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா காரணம் இல்லாம அந்த காரியம் நடக்கல. ஆனால் நடக்கின்ற காரியங்களுக்கு மனிதனால் காரணங்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை சிலதுல. அது ரெண்டு தான் உண்மை இந்த உலகத்துல. காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. சில காரியத்துக்கு மனிதனால் காரணம் கண்டுபிடிக்க முடியல. ஒரு மனுஷன் சிகரெட் சாப்பிட்டான், பீடி சிகரெட் சாப்பிட்டா அவனுக்கு கேன்சர் வந்துச்சு அப்படின்னா அவன் முட்டாள்தனமா வாழ்ந்துட்டான், அவன் வந்து பீடி சிகரெட் சாப்பிடாம இருந்திருக்கலாம், அப்படி சாப்பிடாம இருந்திருந்தா அவனுக்கு கேன்சர் வந்திருக்காதுன்னு சொல்லுவான். ஒண்ணுமே எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம அவனுக்கு கேன்சர் வருது அப்படின்னா நம்மளுக்கு என்னன்னு கேட்டா அது எந்த கெட்ட பழக்கமும் அவருக்கு கிடையாதுங்க, ஆனா கேன்சர் வந்துட்டு நான் பதில் கேட்டா எனக்கு தெரியல, என்னமோ நடந்து போச்சு அப்படின்னு மாதிரி சொல்லுவோம். சில காரியத்துக்கு மனிதனால் காரணங்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. கண்டுபிடிக்க முடியலைன்னா அதுக்கு காரணம் இல்லாம இல்லை, மனிதனால் கண்டுபிடிக்க முடியல, அவ்வளவுதான். இப்ப வந்து அந்த கேரளாவில் ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து மனிதனால் காரணங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொன்றையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வோடு தான் அந்த பூமி தாய் வந்து நம்மளை படைக்குது. அதுதான் நம்மளை காப்பாற்றுது. அப்புறம் அதுல காப்பாத்துற அந்த பூமி தாயே அழிச்சிட்டு போகுது அப்படின்னா அப்புறம் எப்படி பெத்த தாயே பிள்ளைய வந்து கொல்லுது அப்படின்னா அது ஏதோ நடக்குது, ஏதோ முரண்பாடு இருக்கு அப்படின்னா அர்த்தம். ஆகவே இறைவன் கனலாக பார்ப்பது என்பது உயரிய நெறி. இறைவனை மனதிலேயே நினைத்து கொண்டே இருப்பது என்பது அது ஒரு ஆரம்ப நிலை. அது அதை கடந்து போயிட்டு அந்த கனல் வெளியே போனீங்கன்னா அவங்களை ஒவ்வொரு படித்தரமாக உயர்த்தி கொண்டே உங்களை போய்விடும். அது தகு தம் சமாதியே என்ற இறைவனுக்கு இணையான ஒரு தகுதியை உங்களுக்கு வழங்கிவிட்டு அது அமர்ந்து கொள்ளும் அப்படிங்கிற சிந்தனையோடு இறைநிலை என்பது எதற்காக நாம் இறைவனை நோக்கி போறோம் அப்படின்னா அந்த வினைகளிலிருந்து தப்பிக்க வேண்டும். பேரழிவிலிருந்து நம்ம வந்து எந்த நேரத்துல என்ன மாதிரி அழிவு வரும்னு சொல்லவே முடியாது.
அப்போ ஒரு வினை நம்மளை வந்து கெடுத்து விடக்கூடாது என்பதுதான் இதுல இருக்கிற ஒரு நிதர்சனமான உண்மை. அதுக்காக வேண்டிதான் அருளாளர்கள் ஞானிகள் எல்லாம் போராடினாங்க. ஒரு வினை வந்து நம்மளை வந்து உயிரை பறிச்சுட்டு போகுது அப்படின்னா நம்ம வந்து வாழ்ந்த வாழ்க்கையில வந்து அர்த்தம். நமன் வரின் ஞானவாள் கொண்டு எறிவேன், சிவன் வரின் உடன் போவது திண்ணம் அப்படின்னாரு. அந்த மாதிரி உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் இறைநிலையை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து சரியான பாதையில நீங்க பயணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையை வெற்றி அடையலாம் என்ற சிந்தனையோடு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். உங்களுக்கு ஏற்பட்ட இந்த ஐயங்களை இப்பொழுது கேட்டு தெளிவு பெறலாம்.